பலம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தலங்களில் வருங்கண இளங்கொடு மடந்தைய தழைந்தவு தரந்திகள் தச சமைந்தனர் பிறந்தனர் கிடந்தனர் இருந்தனர் தவழ்ந்தனர் நடந்தனர் சில காலம் துலங்கு நல பெண்களை முயங்கினர் மயங்கினர் தொடுந்தொழிலுடன் தம கிரகப்பார சுமந்தனர் அமைந்தனர் குறைந்தனர் இறந்தனர் சுடும் எனும் பவ மொழியேனோ இலங்கையில் இளங்கிய இளங்களுள் இளங்கருள் இலங்கெனும் இளங்கன முறையோதி நெடுங்கணல் நெடுங்கடல் குரங்கொடு நெடுங்கடல் நடுங்கிட எழுந்தருள் முகுந்தனன் மருகோனே பெலங்கொடு விலங்கலு நலங்க அயில் கொண்டேரி பிரசண்ட கர தண்டமிழ் வயலூரா பெரும் பொழில் நிரம்பிய பெருங்குடி மருங்குறை பெருமாலே